நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து லைஃப்பில் வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க, தப்பே கிடையாது. கேட்டால் சொல்லுவீங்க, நான் வாரத்தில் ஆறு நாள் நான் வேலைக்கு போகிறேன், ஒரு நாள் எனக்காக தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. சரி, இதே இதை மனைவி இதில் எடுத்துக்கோங்க. இப்போ வேலைக்கு போகிற மனைவிமார்களும் இருப்பாங்க. நான் வாரத்தில் ஆறு நாள் வேலைக்கு போகிறேன், ஒரு நாள் எனக்கு தானே சொல்லி வார வாரம் சண்டே அவங்களெல்லாம் விட்டுட்டு, பிள்ளை பிட்டியெல்லாம் விட்டுட்டு, மாமியாரெல்லாம் விட்டுட்டு, அது பாட்டுக்கு சோவார ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன், நான் தேட்டருக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்புனா நீங்கள் ஒத்துப்பீங்களா? மாட்டிங்கள. கோவம் வரும்ல, பொண்ணாக பொறுப்பாக இருக்க தெரியாதுன்னு கேட்பீங்களா? அதே கேள்வியை தான் நாங்களும் கேட்குறோம். புருஷனா பொறுப்பாக இருக்க தெரியாதா? ஒத்துக்கிறோங்க, ஃப்ரெண்ட்ஸு முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ இப்போது மாதத்துல நாலு வாரம் வருது, நாலு சண்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு சண்டே அவங்க மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுங்களேன். இருக்கிற மூணு சண்டே உங்கள் மனைவி கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே, தப்பு இல்லையே. ஸோ அதை கொஞ்சம் மாற்றிக்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு மேரேஜுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஃபோனில் கனெக்ட் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. அதுக்காக வார வாரம் அவங்களோட வெளியே போகணும், அடிக்கடி அவங்க கூடயே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மனைவிக்கு கண்டிப்பாக உங்கள் மேலே.